ஆக்ஷன் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு பேரையும் வச்சு நீங்க ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு என்ன பண்ணணும்னா ஆசைதான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்க சொன்னது

அந்த காலை பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்ட்ட பார்த்ததுக்கு அப்புறம் உங்கள்ட்ட தான் பாக்குறோம் அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பரா இருப்பாரு அந்த பாவம் உங்கள்ட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லிதான் அந்த சீனா சார் இல்ல இல்ல நிஜமா சங்கர் குரு நான் இருக்கேன் சார் அவர் சொல்லிதான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எவ்வளவு தரம் கொடுப்பாங்க காலில் முத்தம் கொடுக்கறதுக்கு பாதத்துல அதுக்கு ஒரு பெக்குலியரா

13 language 13 name one time huh? we have uh, dubbed a film but uh, as you know that uh, china has got its own restriction they release only five films now the, they have lifted there in talks so possibility is there arjun sir inga inga captain no neenga mattum tha indha pakistan variya poi fight pannittu elathai <laughs> kaapathra ore so ana ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான் எல்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்த ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுக்கின்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் வச்சு இது கூடி செய்வது போறேன் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்க கேக்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு நான் மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேர் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இதுதான் சொல்றோம் டைலாக் டைலாக் கூட நானே எழுதியிருக்கேன் இதுல வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே வி ஸ்பீக் நம்ம போ நம்ம கண்ட்ரில எத்தனை பேருக்கு அங்கேயா நடந்துகிட்டு இருக்கு தெரியும் நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது வந்து ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே படம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்கிறேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடு எடுத்துட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு போன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஏதோ இருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்னு இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பாத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கண்ணியா நடந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்த சேனல் பார்க்கும் போது பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து கண்ணு கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போகுது இம்மீடியா சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படிதான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்கள ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிச்சு போயிருது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தான் தாங்க முடியும் ஒருத்தனால ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணாலும் தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்திலும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க் எடுத்துங்களேன் அங்க இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்க ஏதாவது நீங்க எடுத்துங்களேன் எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்

இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும் நீங்க பாக்கல எவ்வளவுதான் அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு அதுல பண்ணுவாரு ஆக்டர் சாங் சொன்னாலும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவாரு நீங்க பார்க்கல நிச்சயமா பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்துல கேள்வி சார் சைனா பல ஒரு பெரிய மார்க்கெட் சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது ஸோ ஐ டோன்ட் திங்ஸோ வி ஹாவ் டார்கெட்டட் இன் கண்ட்ரி இட்ஸ் ஜஸ்ட் கேரக்டர்ஸ் ஸோ ஐ டோன் திங் வெரி இம்ப்ளாவை பண்ணி கேரக்டாக அதே மாதிரி கதைக்கு என்ன காரணம் இல்லாமல் அரசியல் அரசியலுக்கு நிறைய நிலைகள் வராங்க சினிமா இதுக்கு வராங்க

இன்னொன்று நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க ஸோ இதே இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஜெய் ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண படங்கள் எல்லா வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்றொன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டிங்க ஓகே நீங்கள் பண்ணலாம் நாட்டுப்பட்டு பண்ணலாம் அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்குறோம் அதுலேருந்தே

முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்க இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும் இன்னொன்னு ஓகே நம்மளுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் ஒரு பொறுப்பு ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்க எல்லா வாஷைகளுக்கும் அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது எங்கள் வீட்டில் எங்கள் சார் அப்படிங்க சார் இப்போது வேட்டையாருக்கா கம்போவாவாக ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க நம்ம படம் அங்கே இல்லை சார் இங்கே நம்ம படம் பத்து அந்த படம் தேதி வருது நம்ம படம் தேதி வருது

போலாம் ஒரு பாஷையில பிளான் பண்றதுக்கே உங்களுக்கு தெரியும் போதும் போதும் ஆயிடும் இங்க பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடல பிளான் பண்ணி ஹிந்தில பண்ணி அதுக்கப்புறம் பேசணும் நிறைய பேசணும் இதெல்லாம் அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் சோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பாக்குறாங்க அப்படிங்கற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் கவனம் எழுத்து பேட்ரி ஆர்டிஸும் தேசபக்தி வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலயே பேட்ரி ஆர்டிஸ்து பெரிய லெவலில் கலை எழுதி தள்ளிட்டாங்க நீங்களே விரும்பி ஏற்றிக்கிட்டுதான் மாமாவோட பாணியில செய்யறதுக்கு என்ன அப்படிங்கறத ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் ஸோ ஐ காட் திஸ் பிஃபோர் அவ்வளோதான் இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இது எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் அவருக்கு அடிக்கிறது அவர் என்னக்கு அடிக்கிறது கம்யூனிகேஷன் அவ்வளோதான் ஃபைட் மாஸ்டர் வந்து ராமலட்சுமன் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ் கம்ஃபர்டபுள் ஒன்றி ஆ அது இன்ஜூர்டு ஆனா அவர் குத்துனா ரியலாக ஓகே இட் வாஸ் ஆல்மோஸ்ட் லைக் ரியல் ஃபைட்டர் பட் யூ கேன் விட்னஸ் த பேட்னஸ் பைசாரு இப்போ உங்க மாமா டைரக்டராக பார்க்க பிடிக்குதா இல்லை நடிகராகவே பார்க்க பிடிக்குதா டைரக்டர் ஹீரோ பத் ஃபஸ்ட் ஹீரோ தான் இதுவே மேடம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேன்சல் பண்ணாதீங்க இவரோட முன்னாடி பணம் எல்லாம் பார்த்துருப்பீங்க சமத்து முறைலாம் பார்த்தப்ப இவரை பத்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி இவர் ஹீரோவோட ஜோடி அவருன்ற பயம் எதுவும் உண்டா ராஜானபோவா சிக்ஸ் வீட்டில் இருக்கிறார் பாடி Uh, honestly, I was actually a little scared on my first day of shoot <laughs> and uh, uh, but first day of shoot I would tell you uh, it was a fight sequence and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the shot. and before the shot could start somebody i could hear like madam ready madam ready like that and i didn't know who's talking to me but then i somehow realized maybe it's Drua, sir. so i turned around and he was like madam are you ready so that sweet gesture that he showed me uh, from the day one that he called me madam <laughs> yeah so uh, after that i wasn't scared